போல காதல் மிக புனிதமானது.
அழகான முகம், மீன்களை போன்ற கண்கள், குழந்தை நட்சத்திரமாக வந்து தமிழ், மலையாளம், கன்னடம், ஹிந்தின்னு பன்மொழி திறன் பெற்றவர் தான் இளவரசி. நிலவு தூங்கும் நேரம், ஜானகி தேவி ராமனை தேடி, மச்சான வெச்சுக்கிடி, கீதம் சங்கீதம் போன்ற இவர் நடித்த படங்களின் பாடல்கள் இன்றளவும் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பெற்றிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சென்னையில் ஜம்பு சர்மா புவனேஸ்வரி தம்பதியருக்கு மகளாக பிறந்தவர் தான் மஞ்சுளா சர்மா. இவர்தான் இளவரசி. திரைத்துறையில் ஃபிலிம் எக்ஸிக்யூட்டிவாக இருந்தார். செல்ல மகளாக வலம் வந்த இவருக்கு முறைப்படி நாட்டியமும் கற்றுக் கொடுக்கப்பட்டுச்சு. கலை ஆர்வமிக்க இவர் எளிதாக அனைத்தையும் கற்று தேர்ந்தார். பள்ளியில் படிக்கிறப்பவே வசீகரமான தோற்றத்தால் தமிழ் திரையுலகம் இவரை வரவேற்றுச்சு. வாழ்வே மாயம் படத்தில் பதினாலாவது வயதில் குழந்தை நட்சத்திரமாக லிட்டில் மஞ்சுங்கிற பெயரில் அறிமுகமானார் இளவரசி. சாமிநாதன் சாஸ்திரியின் உடல்நலம் பாதிக்கப்பட்ட மகளாக நடிச்சிருந்தார். இந்த படத்தில் இவருக்கு வசனம் இல்லை. கங்கை அமரன் இயக்க கொக்கரக்கோ என்ற படத்தில் அறிமுக நாயகன் மகேஷுக்கு ஜோடியாக நடித்தார். இந்த படத்தில் இளவரசிங்கிற பெயரில் நடித்தார். வாகன விபத்தில் பாதிக்கப்பட்டதால் ஏற்பட்ட மன பாதிப்பு உடையவராக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வெளியான கொக்கரக்கோ படத்தில் இளையராஜா இசையில் கீதம் சங்கீதம் என்ற பாடலில் தோன்றி ரசிகர்களை மிகவும் வசீகரித்தார். மனைவி சொல்லை மந்திரங்கிற படத்தில் பாண்டியனின் குப்பத்து மனைவி ராணியாக நடித்தார். மெட்ராஸ் பாஷையை பேசினார். சிவாஜியோட தாய்க்கு ஒரு தாலாட்டு, கமலுடன் சட்டம், ராஜேஷுடன் அலைபாயும் நெஞ்சங்கள், ஆலய தீபம், சிறை, விஜயகாந்துடன் வீட்டுக்கு ஒரு கண்ணகி, ஊமை விழிகள், மோகனுடன் இருபத்தி நான்கு மணி நேரம், குங்குமச்சிமிழ், சிவகுமாருடன் குவா குவா வாத்துக்கள், நான் பாடும் பாடல், சின்ன குயில் பாடுது, ஜீவநதி, பாக்கியராஜுடன் தாவணி கனவுகள், விசுவுடன் அவள் சுமங்கலிதான், சிதம்பர ரகசியம், சம்சாரம் அது மின்சாரம் ஆகிய படங்களை நடித்தார் இளவரசி. பாண்டியனுடன் மண்ணுக்கேத்த பொண்ணு, சந்திரசேகருடன் அடுத்த வீடு, ரகுவரனுடன் கூட்டுப்புழுக்கள், அர்ஜுனுடன் வேஷம், கவுண்டமணியுடன் தலையாட்டி பொம்மைகள்னு தமிழ் திரைத்துறையில் நடித்து பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பினார். நாயகி மட்டுமில்லாமல் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்தார் இளவரசி. தொடர்ந்து ராஜ்கிரணின் அரண்மனை கிளியில் அகானாவின் தாயாராக நடித்தார். டி ராஜேந்திரின் சபாஸ் பாபு படத்தில் குணச்சித்திர வேஷத்தில் நடித்தாங்க. ஜெயராமோட புதுநிலவு, பிரபுவுடன் பாஞ்சாலங்குறிச்சி, பிரசாந்துடன் ஹலோ ஆகிய படங்களிலும் நடித்தார். நான் பாடும் பாடலில் கதை எழுத்தாளர் சிவகுமாரின் உறவினராக நகைச்சுவை பாத்திரத்தில் நடித்தார். மச்சான வெச்சுக்கிடி என்ற பாடல் இந்த படத்தில் தான் இருக்குது. குங்குமச்சிமில்ல மோகனை காதலிச்சு வீடு இல்லாமல் கடலோரத்தில் வசிக்கிற கேரக்டரில் நடித்து அசத்தி இருப்பார் இளவரசி. இந்த படத்தில் இடம்பெற்ற நிலவு தூங்கும் நேரம் பாடல் இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்களை கவர்ந்து இழுக்குது. தெலுங்கு படத்திலும் நடித்து வெற்றி கொடி நாட்டியிருக்காரு. கோபால் என்பவரை மனப்புரிந்தார். இல்லறத்திற்கு அப்புறம் சினிமாவிலிருந்து விலகியிருக்காரு. ஸ்ரீ லக்ஷனா இவரது ஒரே மகள். இவரும் சிறந்த கல்வியை கற்று உயர் பதவியில் பணிபுரிந்து வராரு. தற்போது இளவரசி இல்லற வாழ்வில் ஜொலித்து வராரு.